ஸ்ரீ சரபமூர்த்தி 108 போற்றி. ஓம் அரணானே அரியே போற்றி. ஆன் என் கார்புள்ளே போற்றி. சிரசிறு லிங்கம் போற்றி. சிங்கத்தர் உடலாய் போற்றி. நரசிங்கம் உரித்தாய் போற்றி. நளிர்த்தோலை போர்த்தாய் போற்றி. சரபமா மூர்த்தி போற்றி. சதாசிவா போற்றி போற்றி. ஆளரி ஆணவத்தை அடக்கினாய் போற்றி போற்றி. கோளரி சரீரா போற்றி. குலவிரு சிறைப்புள் போற்றி. தாளரி மகன் துதிக்க ஜனித்தனை போற்றி போற்றி. சாலரி கண்ணாய் போற்றி. சரபமே போற்றி போற்றி. இடைமருதத்ரி போனத்திருப்பவா போற்றி போற்றி. உடைமாடம்பாக்கம் கோசை உறைபவா போற்றி போற்றி. ஜடை நடராஜர் தில்லை தலத்துளாய் போற்றி. தடை இலாச சிம்புல போற்றி போற்றி. சரபமே போற்றி போற்றி. ஈசனே பரவையரே இறைவனே போற்றி போற்றி. நாசமே நரஹரிக்கு நனவைத்தாய் போற்றி போற்றி. பேச நந்தன தாளம் நின் பேர்குற்றாய் போற்றி போற்றி. தாசரை காப்பாய் போற்றி. சரபமே போற்றி போற்றி. உடம்பிரு சிம்மம் போலே உடையவா போற்றி போற்றி. திடம்பெரு சிரசிரண்டு சிங்கத்தாய் போற்றி போற்றி. உடன்படு மிருக பக்ஷி உருவத்தாய் போற்றி போற்றி. தடஞ்சிறக்கின்றாய் போற்றி. சரபமே போற்றி போற்றி. ஊர்கள் பல்லிடத்தாய் போற்றி. உயர்ந்த மந்திரத்தாய் போற்றி. நேர்கொலச் சிங்கத்தை கொல்நின் திரள் போற்றி போற்றி. போர் செய்ய வல்லாய் போற்றி. புராரியின் புணர்ப்பே போற்றி. தார்கொளும் மார்பா போற்றி. சரபமே போற்றி போற்றி. எட்டுக்கார் பரலே போற்றி. இருதலை பக்ஷி போற்றி. சுட்டு காச்சிரம் சிங்கம் போல் தோற்றுவாய் போற்றி போற்றி. பிட்டு காமன்க மந்தபிரான் பேராய் போற்றி போற்றி. தட்டு பாடிலாதாய் போற்றி. சரபமே போற்றி போற்றி. ஏகாந்த திருப்பாய் போற்றி. எழில் கோசை நகரா போற்றி. ஸ்ரீகாந்த நாரசிங்கம் செற்றனை போற்றி போற்றி. யோகாந்தர் கருள்வாய் போற்றி. உபாசனைக்குரியார் போற்றி. சாகாந்த காரி போற்றி. சரபமே போற்றி போற்றி.
ஐங்கரர் கப்பா போற்றி. ஆறுமுகர் கத்தா போற்றி. கிங்கரர் காப்பாய் போற்றி. கேசரி பகையே போற்றி. பொங்கர பூணா போற்றி. புலியூரா போற்றி போற்றி. சங்கரி கரசே போற்றி. சரபமே போற்றி போற்றி. ஒப்பிலா ஒருத்தா போற்றி. உணர்ச்சி மாற்றில்லாய் போற்றி. பிப்பிலா ரணியா போற்றி. பிரமன் தாழ் பரமா போற்றி. கைப்பிலா இனிப்பே போற்றி. கடவுளர்க்கியமான் போற்றி. தப்பிலா வடிவே போற்றி. சரபமே போற்றி போற்றி. ஓது காஞ்சி புராணத்துறை பெற்றாய் போற்றி போற்றி. சாதுராம் சாமி என்பாத் தமிழ் கேட்டாய் போற்றி போற்றி. மோது போர் பறவை சிம்புல் மூர்த்தமே போற்றி போற்றி. சாதுர்ய எந்தாள் போற்றி. சரபமே போற்றி போற்றி. ஔவியம் இலாதாய் போற்றி. அரசராம் மலாடர்க்கெல்லாம் செவ்விய குலத்தே போற்றி. சிம்மமாம் புள்ளே போற்றி. புவ்வியை ஆள்வாய் போற்றி. போற்றியோ போற்றி போற்றி. சவ்விய சாசி போற்றி. சரபமே போற்றி போற்றி. ஸ்ரீ சரபமூர்த்தி போற்றி. 108 பதிகம் முற்றும்.